கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஆறு பதினொன்று. தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை என் முன்னால் வச்சிருக்கிறேன், அவரிடத்துல நான் பயபக்தியாக இருக்கிறேன். அதனால் மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? மனுஷனால் ஒன்றுமே முடியாது, என் தேவனால் மட்டும்தான் முடியும். கர்த்தர் என்னை நினச்சிருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அதனால் நான் நம்பி இருக்கிறேன். என் தேவனிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். நான் மனுஷனை நம்பலை, தேவனை தான் நம்பியிருக்கேன். கர்த்தர் எனக்கு ஒத்தாசை கொடுப்பார், அவர் எனக்கு அற்புதம் செய்வார். நான் பயப்படவே மாட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் பயந்து நடுங்க மாட்டேன். கர்த்தர் என்னை பாதுகாப்பார் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே வரணும். இந்த நாளில் நிச்சயமாக இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். காரணம், நீங்கள் நம்பணும், அவர் பேரில் விசுவாசிக்கணும். மனுஷன் பேரில் இல்லை, கர்த்தருடைய பேரில் நீங்கள் விசுவாசிக்கும் போது மனுஷன் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? சத்துரு உங்களுக்கு விரோதமாக எழும்ப முடியாது. எல்லா சத்துருவையும் தேவன் அழித்து நசுக்கி போடுவார். நிச்சயமாக இந்த நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.